ஒரு செம்மையான ஸ்பாட்டில் இருக்கோங்க. ஒரு சூப்பரான ரைடு. இங்கே பாருங்க, செம்மையான ரூட்டு. நம்ம ஷபீர் தான் கூப்பிட்டு வந்தார். சரியான ரூட்டு. இந்த பக்கம் வண்டிகளே இல்லை, இந்த பக்கம் யாருமே வரவே மாட்டேங்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த மக்களுக்கு மட்டும்தான் இந்த ரூட் தெரிஞ்சிருக்கு. சரியான ரூட்டு, செம்ம ஒர்த் டிரைவு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் தான் ஓட்ட முடியும். இப்போ பாருங்க, அழகாக தனியாக ஒரு வீடு, தனியாக ஒரு சூப்பரான வீடு, ஒரு பயங்கரமான கிணறு, ரொம்ப ஆழமான கிணறுங்க. காமிக்கிறேன், ஒரு 100 அடி ஆழம் இருக்கும். பாருங்க, எவ்வளோ ஆழமான கிணறு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இது எப்படியும் ஒரு 50லேருந்து 100 அடி இருக்குங்க சாலிடாக. ஆனால் ஒரு செம்மையான லொக்கேஷன் இது. அமைதி, அந்த அமைதியை மட்டும் கேளுங்களேன். அந்த பேர்ட்ஸு, அந்த குட்டி குட்டி இன்செக்ட் சத்தம்.